Hi friends, good evening. இன்றைக்கி கவுன்சிலிங்கில் நாம் பார்க்க போகிறது மன அழுத்தத்தை கொடுக்கறதுல அடுத்த முக்கியமான இடத்தை வகிக்கிறது என்னன்னாக்க நம்மளுடைய கமிட்மெண்ட்ஸ். என்னங்க கமிட் ஆகாமல் இருந்தாக்க லைஃப்பில் அப்புறமா என்ன தான் இருக்குது, ஒரு பற்றே இருக்காதே. ஏதாவது ஒன்றுத்துக்கு நம்ம கமிட் ஆனால் தானே லைஃப் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். வாஸ்தவம் தான், கமிட்மெண்ட் நமக்கு தேவை தான் லைஃப்பில். ஆனால் அது எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு சில நேரங்களில் தெரியாமல் போயிடுது. சமீபத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க என்கிட்ட அவங்க அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட. அந்த பொண்ணு ஆல்ரெடி நல்லா படிக்கிற பொண்ணு, கமிட் பண்ணின்னு இருக்கா. என்ன நான் வந்து பிகாம் பண்ணுறேன், கூடவே சிஏவும் பண்ணுறேன் அப்படின்னு கமிட் பண்ணின்னு இருக்கா. அவள் இன்ட்ரெஸ்டிங்காக தான் பண்ணுறா அதை. பட் ஆனால் அவங்க வீட்டில் வந்துட்டு அவள் அப்பா என்ன சொல்கிறாரு, வேறு யாரோ ஒரு ஃப்ரெண்டோட டாட்டர் வந்து ஒரு law five years integrated course law படிக்கணும்னு அவள் வந்து ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறா, அதையும் நீயும் எழுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொண்ணுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது. அப்பா சொல்கிறதுக்காக அதையும் எடுத்து அதுக்கான என்ட்ரன்ஸுக்கும் படிக்கிறா. ஒரு பக்கம் சிஏக்கு ப்ரிலிமினரி என்ட்ரன்ஸ் அதுக்கும் படிக்கிறா. ப்ளஸ் இப்போ ப்ளஸ் டூவில் தான் இருக்கா அந்த பொண்ணு, இனிமேல் தான் பிகாம்க்கு போகணும். இப்போவே இத்தனை கமிட்மெண்ட்ஸ் வரும் பொழுது அந்த குழந்தைக்கு அந்த வயசு பதினேழு பதினெட்டு வயசுக்கு தேவையில்லாத மென்டல் ஸ்ட்ரெஸ் வருது. அடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இப்போ தமிழில் வந்துட்டு இந்த படத்தில் ரமணா படத்தில் விஜயகாந்த் சார் சொல்வார், தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு அப்படிம்பாரு. அந்த மாதிரி நமக்கு நம்மள பல பேருக்கு சொல்ல தெரியாத ஒரு வார்த்தை என்னன்னா நோ. நம்மளால் முடியறதோ முடியலையோ, நமக்கு ஹெல்த்து பர்மிட் பண்ணுறதா, நம்மளுடைய ஃபைனான்ஸ் பர்மிட் பண்ணுறதா, நம்மளுடைய நேரம் பர்மிட் பண்ணுறதா அப்படின்னு தெரியாமல் பல விஷயங்களுக்கு நாம் கமிட் பண்ணிடுறோம். பட் அதுக்கப்புறமா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, எதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது அப்படின்னு பொழுது சில நேரங்களில் சில பேர் ஆஃபீஸில் வந்து ரொம்ப ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்தடுத்து வேலைகள் வந்துட்டே இருக்கும். நோ சொல்ல முடியாமல் பண்ணிட்டே வேலை பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகுது, வீட்டுக்கான டைம் செலவு பண்ண முடியாத போயிடுது அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸோடையோ பேரண்ட்ஸு பேரண்ட்ஸோட உடம்பு எப்படி இருக்கணும், இல்லை ஃபேமிலியோடையோ எதுவும் செலவு பண்ண முடியாத போய் அது ஒரு நேரத்தில் வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கறது. அதுக்கு அடுத்தபடியாக சில பேர் வந்துட்டு நான் ஃபாரின் கண்ட்ரியில் போய் சம்பாதிக்கிறேன்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் முதல்ல எஸ்ன்னு தலையை ஆட்டிடுறாங்க. பட் ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் போய் ஒருத்தர் சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொன்னாக்க அந்த இன் அந்த கண்ட்ரியில் எப்படி வந்து வசதிகள் இருக்குது அப்படின்னு தெரியாது. அவர் அதுக்கேற்ற மாதிரி தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சம்பாதிச்சு குடும்பத்துக்கு பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக அவர் அங்கே போயிருக்கார். ஸோ அப்போ ஒரு பக்கம் அவருக்கு அந்த ஸ்ட்ரெஸ், அந்த கமிட்மெண்ட்டுனால, பட் அதே நேரத்தில் குடும்பம் மொத்தத்தையும் பார்த்துக்கிறது, வயசான மாமியார் மாமனார்லேருந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லேருந்து தன் வேலையிலையும் எல்லாம் வந்து அந்த லேடி தான், அந்த ஹோம் மேக் ஹவுஸ் ஒய்ஃப் தான் பார்த்துக்கணும்னு சொல்லும்பொழுது மன அழுத்தம், இங்கேயும் கமிட்மெண்ட்டு ஜாஸ்தியாகுது. ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் ஒரு ஒரு ஓப்பன் டாக்கில் பேசணும். நீங்கள் எவ்வளோ நாள் ஃபாரின் கண்ட்ரியில் வேலை பார்க்கலாம், நீங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டால் ஓரளவுக்கு அதுக்கப்புறமா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ அவர் ஃபாரினில் தான் சம்பாதிக்கிறாரு, இல்லை இந்தியாவில் தான் உங்களுக்கு அடுத்தபடிக்கு ஒரு ப்ரமோஷன் வந்துருத்தா, வெரி குட், அப்போ நாம் ஒரு ஃப்ளாட்டில் கமிட் பண்ணிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஎம்ஐ கட்டணும் அப்படின்னும் பொழுது திடீர்னு இப்போ இந்த கொரோனாக்கு அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு வேலை போனதில் அந்த இஎம்ஐயை கட்ட முடியாமல், ஃப்ளாட்டுக்கு இஎம்ஐயை கட்ட முடியாமல், காருக்கு இஎம்ஐயை கட்ட முடியாமல், அப்போ அதெல்லாம் அதெல்லாம் கொடுக்குற அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குற மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியாதபடிக்கு அவங்களுக்கு போயிடுறது. யாருக்கு நம்ம முதல் இடம் கொடுக்கலாம், நம்ம முதல் நம்ம வேலைக்கு முதலிடம் கொடுக்கறதா, நம்ம சம்பாதிச்சு கடன் அடைக்கிறதுக்கு, இல்லைன்னா வயசான நம்ம பேரண்ட்ஸை பார்த்துக்கணுமா, அப்படி இல்லைன்னு சொன்னாக்க நம்ம ஒய்ஃப்க்கு நம்ம ஃபேமிலிக்கு கொடுக்கறதா. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம், இப்படி எல்லாம் கமிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு செல்ஃப் கேர், அந்த பர்சனல் இமோஷன்ஸ், அவங்களுக்கான பர்சனல் ஸ்பேஸ் அண்ட் டைம் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு ஒரு உடம்பு முடியலன்னா கூட மெடிக்கல் ஷாப்பில் போய் ஏதோ ஒரு மாத்திரையை சாப்பிட்டுட்டு என்ன நம்ம வேலையை முடிச்சானோ, நான் இதை கமிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படிப்பை நான் முடிச்சானோ, நான் ஐஐடியில் சேர்ந்துட்டேன், பட் என்னால் என்னால் அதை படிக்க முடியுமா அப்படி, அதாவது எதுவுமே யோசிக்காமல் ஒரு டெசிஷனை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவஸ்தைப்படுறவங்க தான் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்தை யோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இது நமக்கு எவ்வளவு பர்சனல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், நமக்கு ஹெல்த் வைஸ், நம்மளுடைய ஃபைனான்ஸ் வைஸ், நம்மளுடைய கெப்பாசிட்டி வைஸ், நமக்கு கெப்பாசிட்டி எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி தான் நாம் ஒரு கமிட்மெண்ட்டை எடுத்துக்க முடியும். அது இல்லாமல் ஒரு கமிட்மெண்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்ததுன்னு சொன்னாக்க அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ பர்சனல் கேர், ஒன்று நமக்கான பர்சனல் ஸ்பேஸு, உங்களுடைய இமோஷன்ஸ், உங்களுடைய இமோஷன்ஸை யாருக்கிட்டையுமே வெளியில் கொட்ட முடியாத சுச்சுவேஷன், அது ஒரு நேரத்தில் உங்களுக்குள்ள ஒரு கோபமாக உருவெடுக்கும். இந்த கமிட்மெண்ட்டுக்கு நோ சொ அது ஸோ நோ சொல்லறதுக்கு பழகிக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து எல்லா கமிட்மெண்ட்ஸையும் இழுத்து போட்டுண்டு அதனால ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகாமல் இருக்கலாம். அது வந்து நம் உங்களை பெற்றவங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பெற்ற பசங்களாக இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிற பாஸோ சபார்டினேட்ஸோ இருக்கலாம். யார் எதை கேட்டாலுமே நம்மளால் அது எவ்வளவு தூரம் முடியும் அப்படிங்கிறத ஒரு தடவை ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கவுன்சிலிங்கில் நான் மீட் பண்ணுறேன். Thank you so much.
ज्या सुखा कारणे देव वेडावला, ज्या सुखा कारणे देव वेडावला, वैकुंठ सोडूनी संत सदनी राहिला, देव संत सदनी राहिला, देव संत सदनी राहिला.
ज्या सुखा कारणे देव वेडावला, ज्या सुखा कारणे देव वेडावला, वैकुंठ सोडूनी संत सदनी राहिला.